நான் அந்த மரணம் என்ற வேதனை போயிட்டு தான் வந்துக்கிறேன் வெளியே. நான் இந்த காலைல எழுந்து நான் யாருக்கிட்ட காசு வாங்கலாம், நான் யார்கிட்ட கடன் வாங்கலாம், யாருக்கிட்ட நான் நகை கேட்கலாம், அது நான் அப்படி தான் ஓடி இருந்த நாட்கள் உண்டு. என்னுடைய வியாபாரம் பார்த்தோன்னா மொ மொத்தமாக டோட்டல் அழிவு.
அவருக்கு வந்து தொத்துவாய் தான், சரியாக பேச மாட்டார். அவருக்கு படிக்க தெரியாது, எதையுமே வந்து எழுதவும் தெரியாது. நிறைய கடனில் இருந்தோம், அவமானத்தில் இருந்தோம்.
எது எங்களை விட்டு போனாலும் சரி, கர்த்தருடைய அன்பை விட்டு நாங்கள் விலகி போகக்கூடாது. தேவன் மகிமைக்குன்னு இந்த நாளில் தேவன் சாட்சியாக ஏற்படுத்த கிருபைகளுக்காக நன்றி. அதனால் எனது பேர் பார்த்தா நாகராஜன் சார்லஸ், மனைவி பேர் பார்த்தா மைதல் என்ற ரோசி. தேவன் எங்களுக்கு ரெண்டு பிள்ளையை கொடுத்தார். பிள்ளையின் பேர் பார்த்தா சாம் என்ற சாம் பீட்டர், சந்தியான பெத்தல் பேசலாம். எங்கள் Maratha Nesar சபையிலேருந்து தேவன் மூலியமா எங்களுக்கு செய்த நன்மைகளை அற்புதங்கள் நாங்கள் சாட்சியாக சொல்ல தேவன் நல்ல வாய்ப்பை கொடுத்த கிருபைகளுக்காக ஊழியக்காரர்களுக்கும் தேவன் இந்த சபைக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் எல்லாருக்கும் எல்லாவற்றுக்கும் தேவை இருக்கும். ஆனால் தேவன் எங்களை இந்த பதிமூணு ஆண்டுகளாக தேவன் நடத்தி வந்தால் நாங்கள் ரட்சிக்கப்பட ரெண்டாயிரத்தி ஒம்பது. அதனால் பார்த்தா என்னுடைய பெயர் நாகராஜ், என்னுடைய சகோதர பெயர் முருகா, இன்னொரு சகோதர பேர் பரமசிவம். எங்களுடைய பூர்வீகம் பார்த்தோன்னா ஒரு விக்கிரக எல்லாமே ஆராதனை தான். ஆனால் தேவன் பார்த்தா நாங்கள் அங்கே உண்மையாக இருந்தோம். ஆனால் அந்த கடவுள் எங்களுக்கு உண்மையாக இல்லை. ஆனால் எங்களுடைய பழக்கம் என்னன்னா, நாங்கள் எங்கே இருந்தால் நாங்கள் உண்மையாக இருப்போம். ஆனால் நாங்கள் எல்லாவற்றையும் திங்கக்கிழமை ஒரு கோயில், செவ்வாய்க்கிழமை ஒரு கோயில், புதன்கிழமை ஒரு கோயில், வியாழக்கிழமை ஒரு கோயில், வெள்ளிக்கிழமை ஒரு கோயில், சனிக்கிழமை ஒரு, ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு போகாத நாளே இல்லை நாங்கள். ஆனால் அந்த கோயிலுக்கெல்லாம் நாங்கள் அன்னதானம் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் அங்கே எந்த கோயிலும் எங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் அது உண்மையில தெய்வம் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். கர்த்தர் இந்த நாள் நாங்கள் ஏற்றுக்கொண்ட நாள் இந்த நாள் வரைக்கும் நாங்கள் உண்மையில தேவன் யாருமே அறிந்து கொண்ட நாள் இந்த நாள் வரைக்கும் தேவன் எங்களை ஆசீர்வாதம் நடத்தி கொண்டு வரார். தொடர்ந்து நாங்கள் எல்லா வாட்டிலும் ஆண்டவர் எங்களை நன்மை செய்தால் நாங்கள் ஒரு சில நன்மை மாதிரி நாங்கள் சொல்ல எங்களால் தேவன் எங்களை வாய்ப்படுத்த கிருபைக்காக நன்றி. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் தேவன் எங்களை திருமணம் ஆன நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் தேவன் எங்களை நன்மையாக நடத்தி வரா. நல்ல ஒரு மனைவியை கொடுத்தார், நல்ல பிள்ளைகளை கொடுத்துருக்கிறார், நல்ல சொந்த பந்தங்களை கொடுத்துருக்கிற ஆண்டவர். தேவன் நல்ல சபையை கொடுத்தார், நல்ல ஊழியக்காரை கொடுத்துருக்கிறார். ஆனால் அந்த ஊழியக்கார நிமித்தம் தேவன் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் சொல்லப்பட வாக்குத்தத்தம் நாங்கள் அனுதினம் நாங்கள் அதை விசுவாசிப்போம், அதை செய்வோம். ஆனால் கர்த்தருடைய நான் மகிமைக்குன்னு நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் கடந்த ஒரு ரெண்டு ஆண்டுகள் முன்பாக ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஒவ்வொரு நாளும் எனக்கு கடன் கஷ்டம், எழுந்துக்க முடியாது, தூங்க முடியாது. ஒவ்வொரு நாளும் எனக்கு கடன் இல்லாமல் இருந்தது இல்லை. பார்த்தோன்னா எந்த கடைக்காரன் எப்போ ஃபோன் பண்ணாலும் நாங்கள் அந்த வேதனையில் இருந்தோம். ஆனால் தேவன் பார்த்தோன்னா இந்த நாளில் தேவன் எல்லாம் கடத்தை முடித்து ஆண்டவருடைய எனக்கு நான் வாங்குறதுனால கொடுக்கணும் கர்த்தர் எனக்கு மாற்றிங்கிறார். பார்த்தோன்னா அந்த தேவனுடைய வாக்குத்தத்தம் தான், நீரே கடன் வாங்க மாட்டே கடன் கொடுப்பான் என்ற வாக்குத்தத்தம்படி கர்த்தர் இந்த நாள் எங்களை நியமித்திருக்கிறார். பார்த்தா ஒவ்வொரு நாளும் தேவன் பார்த்தோன்னா எங்களை நடத்தி வந்த விதம் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் நாங்கள் எல்லா வாட்டியும் நாங்கள் உண்மையாக இருந்தோம். நாங்கள் ஆராதிக்கிற கல்லோ மண்ணும் உண்மை இல்லை இல்லை. ஆனால் நாங்கள் தேவனுடைய வாக்குத்தத்தம்படி அவர் உண்மையுள்ள நாங்கள் அறிந்து அந்த உண்மையில தெய்வத்தை நாங்கள் ஆராதிக்கும் போது கடவுள் எங்களை என்ன பண்ணார், அனுதினமும் எங்களை அற்புதமாக நடத்தி வந்தார். பார்த்தோன்னா ஒவ்வொரு விதத்திலும் கர்த்தர் நடத்தின அதிசயம் வந்து நாங்கள் வாயால் சொல்ல முடியாது. ஆனால் அதான் வேதம் சொல்லும் போது உலகத்தில் இருக்கிற ஆயிரம் நாட்கள் பார்த்தோம்னா தேவனுடைய சமூகத்தில் இருக்கிற ஒரு நாள் விலையேறப்பட்ட நாள் என்று நாங்கள் எடுத்த தீர்மானம் என்னவென்றால், எது எங்களை விட்டு போனாலும் சரி கர்த்தருடைய அன்பை விட்டு நாங்கள் விலகி போகக்கூடாது. யார் எங்களை மறந்தாலும் சரி நாங்கள் தேவனை மறந்தக்கூடாது. நாங்கள் எடுத்த தீர்மானம் அதுதான். அதனால தான் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை எந்த நாள் வந்தாலும் சீக்கிரம் வருது ஏன்னா அதுதான் ஒரு காரணம். ஏன்னா ஆண்டவர் நான் எந்த யார் செத்தாலும் யார் வாழ்ந்தாலும் யார் போனாலும் நான் தேவனை ஆராதிக்காம ஒரு நாள் இருக்கவே மாட்டேன். ஏன்னா தேவன் செய்த நன்மைகள் அப்படி அப்படி வெளியேறப்பட்ட நன்மைகள். கொரோனாக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூழ்நிலை நெருக்கம் எனக்கு. நான் நான் வெளியே சொல்ல மாட்டேன், என் மனைவிக்கும் தெரியாது, என் பிள்ளைகளும் யாருக்கும் தெரியாது. வருவேன், சாப்பிடுவேன், கொள்ளுவேன், போவேன். ஆனால் எனக்கு சுற்றி கடன், அந்த கடத்தினால் நான் என்ன எது பண்ணுவேன், நான் அந்த மரண என்ன வேதனை போயிட்டு தான் வந்துக்கிறேன் வெளியே. ஆனால் நான் எங்கே போய் இது பண்ணல. ஆனால் மரண கிட்டக்கு போய் நான் வெளியே வந்திருக்கிறேன். ஏன்னா அந்த தேவனுடைய அன்பு தான். பவுல் சொல்றாரு, நாச மோசமோ நிர்வாணமோ பட்டினியோ எது என்னை விட்டு விலகினா கர்த்தருடைய அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் என்று. அதுபோல் நாங்கள் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை தேவனை மனுஷன் மூலியமா ஊழியக்காரர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு பாருங்க, இந்த இந்த செல்போன் பின்னாடி இருபது ரூபா இருக்கும். அது வந்து தேவன் தாசன் மூலியமா எங்க விக்டர் பாஸ்டர் மூலியமா தேவன் கொடுத்தது. அதை பார்த்தீங்கன்னா அதை நாங்கள் ஆசீர்வதித்து அதை நான் அதை ஆசீர்வதித்து அதை நான் பின்னாடி வச்சேன். நான் இது வரைக்கும் இதில் ஒரு ஒரு நாள் கூட இதில் குறைவானது இல்லை இல்லை. பாருங்க, நான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்க்குறேன், இதில் காட்டுறேன். ஏன்னா பார்க்கணும்னு நினைப்பீங்க, இது ஏதோ சும்மா சொல்கிறாரு பொய் சொல்கிறாருன்னு. அப்புறம் நான் ஜிபேயில் போகிறேன், பாருங்கள் இதில் எவ்வளோ இருக்குதுன்னு. ஒரு நாளும் தேவன் குறைவில்லாமல் நடத்தி வரார். நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க அதனுடைய ஸ்டேட்மெண்ட்டை. ஸ்டேட்மெண்ட்னா நான் ஒரு காலகட்டத்தில் வந்து நான் இந்த காலைல எழுந்து நான் யாருக்கிட்ட காசு வாங்கலாம், நான் யார்கிட்ட கடன் வாங்கலாம், யாருக்கிட்ட நான் நகை கேட்கலாம், அது நான் அப்படி தான் ஓடி இருந்த நாட்கள் உண்டு. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் தேவன் நான் போன இடத்துனா நான் பயந்த நாட்கள் உண்டு. ஆனால் இப்போ நான் போன இடத்தா என் கடை கேட்கணும் அநேக வராங்க, எனக்கு இவ்வளோ கூட அவ்வளோ கூட. ஆனால் இது தேவன் நான் மிக மிக நான் சொல்லுகிறேன். இந்த நாளில் பார்த்தா நான் ஒரு காலகட்டத்தில் நான் ஒரு என்னுடைய வியாபாரம் பார்த்தோன்னா மொ மொத்தமாக டோட்டல் அழிவு எல்லாமே அழிஞ்சிச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், நான் நான் எங்கன்னா வேலைக்கு போகலாமா இல்லை கோயம்பேட்டுக்கு போகலாமா? அதனால நான் என்னென்னா ரச்சி நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்ன நான் ஏதோ ஒரு திருமணம் ஆகாமல் இல்லை, இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இல்லை, ஏதோ எனக்கு நோயினால் நான் ஆண்டவர் நான் ஏற்றுக்கொள்ள, உண்மையில தெய்வம் என்பது யாரும் நான் ஏற்று நான் ஏற்றுக்கொண்டேன். அதனால கூட நான் சொல்றது என்னன்னா, நான் இப்போ ஒரு சில பேர் வருவாங்க, ஏன்னா ஒரு அற்புதம் நடந்தா இல்லை நடக்கலாம் வெளியே போயிடுவாங்க. ஆனால் நாங்கள் ஏற்றுக்கொண்டது ஆண்டவர், இவர் மெய்யான தெய்வம், இவர் உண்மையுள்ள தெய்வம், இவர் அன்புள்ள தெய்வம்னு நான் அவரை அறிந்து ஏற்றுக்கொண்டேன். இது என்னுடைய பணத்துக்காக நான் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருந்து நான் கடன் பிரச்சனை நான் ஏற்றுக்கொண்டேன் அல்ல, நான் வந்து ஒரு நோயிலேருந்து நான் ஏற்றுக்கொண்டேன் இல்லை, எனக்கு குழந்தை பாக்கியம் நான் ஏற்றுக்கொள்ள, எல்லாமே எனக்கு சம்பூர்ணமாக இருந்தது. நான் எல்லா தெய்வத்தையும் ஆராதனை பண்ணேன். நான் எந்த தெய்வமோ உண்மையுள்ள தெய்வம் அல்ல என்று நான் அறிந்து கொண்டு நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் என் மனைவிக்கு பார்த்தா ஒரு காலகட்டத்தில் ரெண்டாவது ஆண்டு திருமண ஆண்டு, அந்த நேரத்தில் வந்து ஒரு கால்ரா நோய் வந்து அட்டாக் ஆச்சு. அந்த கால்ரா நோயில் நான் எல்லா கடவுளும் ஆராதனை பண்ணேன், எல்லா கடவுளும் தேடினேன், எல்லாவற்றையும் போனேன், ஒன்றுமே என்னை காப்பாற்ற. அப்போது அந்த கால்ரா தண்டாரப்பட்ட உள்ள கால்ரா மட்டுமே சேர்த்தேன். சேர்த்து ஒரு நைட்டு முழுவதும் மொத்தம் ஒரு நாற்பத்தெட்டு குளுக்கோஸ் சேர்த்துருப்பாங்க இது வரைக்கும். அந்த ஒரு இரவு மட்டும் ஏற்றிட்டு அப்போ என்ன பண்ணிட்டா, மறுநாள் காலையில் இவங்க உயிரோடு இருந்தால் இருக்கலாம், இல்லைன்னா செத்துருவான்னு சொல்லிட்டாங்க. அப்போ தேவனா மகிமை கண்டு அந்த இடத்துல ஒரு நர்ஸு, ஒரு பெண்ணு என்ன பண்ணாங்க, இந்த தண்ணியை குடிச்சு சொல்லுங்க, நீங்கள் ஆண்டவர் நம்புறீங்களான்னு அவங்க சொன்ன அந்த சுவிசேஷம் இவங்க அதை குடிச்சாங்க. மறுநாள் பார்த்தா உயிரோடு இருந்தாங்க. நான் அதுலேருந்து யார் தான் அந்த ஆண்டவர் நம்ம போகலான்ட்டு அந்த ஒவ்வொரு நாளும் நான் எனக்கு வந்து எந்த ஒரு மனுஷனும் சொல்ல, எந்த ஒரு சொந்த பந்தமும் சொல்ல, நீ இதை விட்டு அதை விட்டுருன்னு. நான் குடிப்பேன், பான் பராக் போடு, எல்லா பழக்கமும் வந்தது. ஆனால் நான் ஆண்டவர் எப்போ ஏற்றுக்கணும் அந்த நாள் இந்த நாள் வரைக்கும் நான் உண்மையாக இருக்கேன். ஏன்னா அவர் யாருன்னு அறிந்து கொண்டேன், கர்த்தர் யாருமே அறிந்து கொண்டேன், இயேசு கிறிஸ்து அன்பு அறிந்து கொண்டேன். அப்போ நான் மனுஷனுடைய அன்பை நான் எல்லாவற்றையும் பார்த்துட்டேன். நான் கடவுளுடைய அன்பு, உலகத்தின் கடவுள் அன்பை நான் பார்த்துட்டேன். ஆனால் தேவனுடைய அன்பை நான் பூர்வமாக நான் ஏற்றுக்கொண்டு இயேசுதான் மையம் தெய்வம்னு அறிந்து கொண்டு இந்த நாளில் என்னுடைய பிரச்சனை பார்த்தா ஏதோ ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஒரு ஐம்பது லட்ச ரூபா கடை கடன் இருந்தது. அந்த கடத்தை எல்லாம் தேவன் யாருக்கும் நான் கடன் வாங்காதவளுக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் நிறைவாச்சு. இந்த நாளில் நான் கடன் கொடுக்கும்படியாக கர்த்தர் வைத்திருக்கிறார். இதெல்லாம் பார்த்தா தேவன் நான் மகிமைக்கென்று தான். அதே மாதிரி ஊழியக்காரர் சொல்லுகிறது ஒவ்வொரு நாளும் ரோமர் நாலு பதினேழு ஒரு அதிகாரம் சொல்லப்படுது, இல்லாதவர்கள் இருக்கிற அழைக்கிற தெய்வம் என்று. அவர் ஊழியக்காரர் பார்த்தோன்னா ஒன்றாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொடுத்த வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தம் நாங்கள் ஒவ்வொரு நாள் நாங்கள் குடும்பம் நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் எங்களுக்கு இல்லை, ஆனால் இல்லாதவர் இருக்கிற அழைக்கிற தெய்வம் என்று அந்த வார்த்தையை சொல்லி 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 கர்த்தருடைய நான் மகிமைக்கென்று நாங்கள் எதெல்லாம் எங்கள் வீட்டில் இல்லையோ, எங்கள் பொருள் இல்லையோ, நாங்கள் எல்லாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த நாள் எங்களை சம்பூர்ணமாக ஆசீர்வதித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நான்கு ஆண்டுகள் முன்பாக என் வீட்டில் ஒரு நகை கூட தங்காது, அது ஒரு கிராம் கூட தங்காது. ஒரு நாளைக்கு மறுநாள் வச்சிருவேன், ஒரு நாளைக்கு மறுநாள் வச்சிருவேன். ஆனால் தேவன் இந்த நாளில் இந்த ஒரு வருடமா என் வீட்டில் நகையை தங்கி வச்சுக்கிறா. கர்த்தர் அந்த நர அந்த நகை இருக்கிற ஞாபகமே எனக்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு கர்த்தர் ஆசீர்வதித்து வருகிறார். நான் ஒரு காலகட்டத்தில் நான் எங்கன்னா போய் வேலை செய்யலாமா நினைச்சேன் உண்டு. இந்த நாள் என் என் காட்ட ஆண்டவர் பார்த்தா ஒரு ஆறு ஏழு பசங்களை எனக்கு வேலை கொடுத்துக்கிறாரு. கொடுத்த ஒவ்வொரு நாள் அந்த பேனாசோனுடைய கம்பெனி மூலியமா கர்த்தர் என்னுடைய எல்லாவற்றையும் பூர்த்தி செய்கிறார். ஆனால் தேவன் இதெல்லாமே கர்த்தருடைய நான் மகிமை கண்டு எங்களுக்கு கொடுத்த ஒரு நல்ல ஊழியக்கார நிமித்தமா, ஒரு ஆவிக்குரிய தகப்பன் நிமித்தமா, அவர் கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தம், அவர் கொடுத்த ஆலோசனை, அவர் கொடுத்த நல்ல தேவனுடைய வழி நடத்த எங்களை இது வரைக்கும் நடத்தி வந்து வருது. எத்தனை பேர் பார்த்துக்கலாம், ஒரு குழந்தை பாக்கியெல்லாம் பின்னாடி பண்ணிட்டு போடுவாங்க, இல்லை ஒரு திருமணம் பின்னாடி போயிடுவாங்க. ஒரு கஷ்டம் சூழ்நிலை வந்தால் என்னை காப்பாற்றுற ஆண்டவர் அப்படின்னு அவரை மதுரை வெளியே போயிடுவாங்க. ஆனால் நாங்கள் இத்தனை ஆண்டுகளா பதிமூணு ஆண்டுகளா எங்கள் ஆண்டவர் நடி நாங்கள் ரட்சிக்கப்படாத முன்ன எங்கள் சாட்சியில் ரட்சிக்கப்பட்ட பிறகு தான் தேவன் எங்கள் சாட்சியை ஏற்படுத்தினார்.
அதே போல் இவர் வந்து ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னே நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ரட்சிக்கப்பட்டோம். அவருக்கு வந்து தொத்துவாய் தான், சரியாக பேச மாட்டார், நல்லா சரளமாக அவருக்கு பேச தெரியாது.
நிறுத்தி நிறுத்தி தான் பேசுவார். நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பது ரட்சிக்கப்பட்டோம். அப்பவும் அப்படி தான் இருந்துச்சு. அப்போ நாங்கள் பாஸ்டர் கிட்ட சொல்லி நாங்கள் ஜெபம், பாஸ்டர் எங்களுக்கு ஒரு ப்ரேயர் கற்றுக் கொடுத்தாரு, இது மாதிரி ஜெபம் பண்ணுங்கன்னு. அப் அதே மாதிரி அவருக்கு படிக்கவும் தெரியாது. பைபிளை மோசே குறித்து சொல்லி பைபிளில் இது மாதிரி ஜெபம் பண்ணார். நாங்கள் அதே தான் தொடர்ந்து ஜெபம் பண்ணின்னு வந்தோம். தொடர்ந்து ஜெபம் பண்ண வர நேரத்தில் அவர் நல்லா சரளமாக பேச ஆரம்பித்தார். அவருக்கு படிக்க தெரியாது, எதையுமே வந்து எழுதவும் தெரியாது. ஆனால் இப்போ பைபிள் என்ன விடிய அவர் நல்லா சரளமாக பைபிள் படிப்பார். தேவனுடைய சமூகத்தில் நின்று தேவனை ஆராதிக்கும்படியாக கர்த்தர் ஒரு பெரிய கிருபையை கொடுத்துருக்கிறாரு. எனக்கே வந்து தேவனுடைய வசனங்களை நிறைய சொல்லுவார் அவர். இந்த அளவுக்கு கர்த்தர் வந்து நாங்கள் தேவனுக்குள்ள வந்து தான் கர்த்தர் எங்களை தொட்டு இது மாதிரி ஒரு பெரிய காரியங்களை செஞ்சார். என் கணவனார் சொன்ன மாதிரி தான் நிறைய கடன்ல இருந்தோம், அவமானத்துல இருந்தோம். ஆனால் கர்த்தர் எங்களை எல்லாவற்றிலும் இருந்து எங்களை இந்த நாளில் ஒரு பெரிய சாட்சை, யார் யாரெல்லாம் எங்களை அவமானமா பார்த்தவங்க மத்தியில கர்த்தர் இவங்களான்னு சொல்ற அளவுக்கு தேவன் இப்ப எங்களை உயர்த்தி வச்சிருக்கிறாரு. இப்ப நாங்க வந்து பத்து பேருக்கு கொடுக்குற அளவுக்கு கர்த்தர் எங்களை வந்து ஆசீர்வாதமா வச்சிருக்கிறாரு. இப்ப நாங்க ஒருத்தர் கூட ஒரு ரூபாய் கடன் இல்லாதபடிக்கு கர்த்தர் எங்களை இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் தேவன் எங்களை அப்படிதான் வச்சிருக்கிறாரு. இதுல வேற எல்லா துதி கன மகிமெல்லாம் என் தேவனுக்கு தான். அதே போல நேர்ல பாக்குற உங்களுக்கும் நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையிலும் இது மாதிரி நிறைய சூழ்நிலைகள், வியாதியில இருந்திருப்பீங்க, பலவீனத்துல, கடன் பிரச்சனையில இருப்பீங்க. உங்களுக்கு நான் சொல்றேன், நான் ஆராதிக்கிற என் தெய்வம் தான் அந்த உண்மையான இயேசு கிறிஸ்து தான் எங்களை இந்த அளவுக்கு சாட்சியந்தனால நிறுத்திருக்கிறாரு. நீங்களும் கடன்ல இருந்து வெளியே வரணும்னா, உங்களுக்கும் அந்த மரண பிடியிலேருந்து வெளியே வரணும்னா உண்மையான இயேசு கிறிஸ்துவை தேடுங்க, அவரை தேடி வாங்க, அவரை நம்புங்க. கர்த்தர் உங்களுக்கும் எங்களுக்கு செஞ்ச அற்புதத்தை செய்வாரு.